கனகத்தில் உண்மையிலேயே நாரதரா வந்தது என் மயன். நான் வளர்த்த பிள்ளை. நாடக உலகத்திலே என்னை அப்பான்னு என்னை செல்லமாக சொன்னது ஒரு பையன் வந்தேன். ஆனால் என் மயன் மாதிரி யாரும் பாட முடியாது. அவ்வளோ அருமையாக பாடுவேன். அவனுக்கு நான் ரசிகர். ஆனால் நீங்கள் எல்லாமே அவன் பாடும்போது அப்படியே கரண்ட் அடித்த ஆள் மாதிரி இருந்தே வாரு. கைதட்டலாம். என் தம்பி மயனுக்காக ஒரு கைதட்டு கொடுங்கண்ணே. ஒரே விஷயம், நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம். உள்ளே இருக்கிற ராஜவாட்டை வெளியே விடுவோம். ராஜவாட்டு எவ்வளோ அருமையாக பாட்டு பாடுவார் மட்டும் பாருங்க. அதுக்கு தான் பேசாம இரு. கனகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா
நாராயண நாராயண நாராயண.
சத்தம் போடாமல் வாயா, ரைடு ஓவர். சத்தம் போடாத, போலீஸ் பிடிச்சிக்கிடுவாங்க.
யார் யா நீ?
அதுக்கு தான் சொன்னேன், பூந்தியை தின்றுட்டு சட்டியில் வைக்காத கடிச்சு போடும்.
என்ன எறும்பா கடிக்குது? யாருன்னு கேட்டேன்.
எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் புள்ள.
எப்படி ஜராசந்தன் தானே ராமாயணத்துல பாதி பாதியா?
அப்படி கிடையாது.
அப்புறம்
அம்மா இது இதாக இருந்துச்சு, அப்பா அதாக இருந்தார்.
அம்மா எதா இருந்தாங்க, அப்பா எதா இருந்தாரு?
அப்பா தான் போய் அம்மாவை கல்யாணம் பண்ணார்.
கல்யாணம் பண்ணா புள்ள வந்துருமா?
கல்யாணம் பண்ணி த தாலுகா ஆஃபீஸுக்கு போகணும்.
அங்கே எதுக்கு போறிய? கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தானே தாலுகா ஆபீஸ் போவாங்க.
வீடு புது வீடு வந்திருக்குன்ட்டாங்க, அதுக்காக போனாங்க. நீ என்ன நீயே சொல்கிறியா? அப்போ சொல்லு.
சரி சரி நீ சரி.
ஏன் உன் மேலே எனக்கு சீனு வர்றது? கல்யாணம் பண்ணி அப்பா முதலருவுக்கு போனார்.
முதலிரவுக்கு
நெத்தி பெட்டியை கட்டிக்கிட்டு.
நெத்தி பெட்டியை கட்டிக்கிட்டா?
ஆமாம், வீட்டில் கரண்ட் இல்லை. ஏ இப்போ நீயே சொல்லியா?
சரி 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 சரி. உனக்கே ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
ஆ இப்படி வாடா சான அவன் செகுருகளை செகுல கண்டி அரைக்கிறான். நல்ல மயம், மயத்தை பிடுங்குற மயம்.
அது அல்ல, அது இருக்கட்டும். இந்த ஆள் மு முகரைய பாருங்களேன். உலகத்துல எவனுக்காவது முகரை இப்படி இருக்குமாடா? இப்படி செய்ய, இப்படி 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 இப்படி.
ஆ
ஆ இங்க இருங்க, சுத்தமா ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கியா?
சரி, நானாவது ஆஞ்சநேய மாதிரி இருக்கேன்.
ஆ
எந்த ஊர்லையாவது சாமி இப்படி வருவாங்களா? நிலமாலையை தூக்கி போட்டுக்கிட்டு தொக்கெடுத்த ஆள் மாதிரி.
ஏய் வாடா மலர் மாலையா.
உன்னை பார்த்தா சாமி மாதிரி தெரியலையே, வரிக்கு பாக்கெட்டில் இருக்க பொம்மை மாதிரி இருந்தா. ஓ மூஞ்ச யாரு
நான் யார் தெரியுமா? உண்மையாகவே நான் தான் என் சாமியாரு.
யாரு
நான் தான்.
சாமியாரா?
ஆமா, உண்மையாகவே நான் தான் சாமியார்.
ஏடா மணியன்டா, இது சாமியாரா இல்லை கீரி பிள்ளையா?
கீரி பிள்ளையா? சாமியாரியா?
நீங்களா?
தேவலோகத்துல இருந்து வந்தவன்.
தேவை ஓட்டேன்னா அந்த பலாப்பழம் விற்கிற அரியனாச்சி உங்களுக்கு என்ன வேணும்?
தேவகோட்டையா? தேவகோட்டை இல்லையா, தேவகோட்டை தான் அது.
பலா கோட்டையா?
தேவர்களுக்கெல்லாம் கோட்டை, அதான் தேவலோகம்.
ஆ தேவலோகத்தில்
மேலூர்.
ஏன்னா அதுக்குள்ளே சேவை போகுது. மணி மூணே ஆளாச்சா?
இந்த ஆள் யாரியா?
அது எங்கள் எங்கள் அண்ணன் தான் தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குது.
தூக்கத்தில் தூக்கத்தில் நடக்கிற வியாதியா?
ம்
மேலூர்ன்று யாரோ சொன்னாங்க.
நான் தான் சொன்னேன்.
மேலூர்னா அந்த கொட்டாம்பட்டி பக்கத்துல இருந்து வர்ற
ஆ, அந்த மேலூர்லையா? மேல கொத்த சுருக்கி மேலூர் அப்படின்னு நீங்க இருப்பது.
மேலோகத்தை சுருக்கியா?
ஆ,
மேலோகத்தை சுருக்கித்தே நீங்கள் மேலூர்ன்றீங்களோ?
நீங்க இருப்பது
நாங்கள் இருப்பது பூலோகம்.
பூலகத்தை சுருக்கி
பூலோகத்தை சுருக்குன்னா
ஏதோ வருது. ஆ, கீழே இருக்கிறதுனால அது கீழூர். அது இல்லையா தவறா?
அது சொல்ல முடியாது.
அப்ப அப்படின்னு சொல்ல முடியாதா?
மேலே இருப்பதனால மேலூர், கீழே இருப்பதனால கீழூர் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ஆ, அப்படிதான் சொல்றேன். இந்த மத்திக்கு அப்படித்தானே? இந்த மத்திக்கு அப்படித்தானே?
ஆமாம்.
ஆமாம், அதனால தான். தாங்கள் யார்?
என்னை கேட்க நீங்கள் யார்?
என்ன கேட்கறது? இதே உன்னைய கேட்கறதுக்கு நான் யாரா?
அதே மாட்டுப்படல.
ஏய் அபிஷேக பிரியா சிவா,
ஏய்
அவசாரி போனால் யாரும் எனக்கு என்ன? எப்போ அவசாரி?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க சாமியார்ட்ட? உன்னை யாரா அப்போ தூக்க வச்சு சொல்கிற? போடா மயிர் மேனே. புராண மயிர் தெரியுற மாதிரி வந்துடுவார். தூக்க வரிச்சையில் வரல, இந்த சீனுக்கு வந்தாத்தே முந்நூற்றம்பது ரூபா சம்பளம் தெரியும், அதுக்காக வர்றேன். நான் வரமாட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா.
ஏ இரியா, நான் அரிசி வாங்க போனேன், மிளகா அரைக்க போனேன், உன்னையே கேட்கல.
ஆ, ஏ அந்த ஆள் தானே கேட்டாரு நீ யாருன்னு.
நீ ஒரு விளக்கா மனுஷனா இருப்பவள. அவ கேட்டுட்டே போயிட்டாக்க இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய்க்காக வருவேன். அப்படி அவன் சாதாரண ஆள் கிடையாது.
அப்படியா?
என்னடா கனி, அவங்க நல்லா நினைக்கிறாங்க அவர் வந்து நல்லா நடிச்சு நடிச்சு ஓடியாராருன்னு. அவன் காசுக்காக வர்றேன். ஒரு தடவை வந்தால் நூற்றி எழுபது ரூபா. இப்போ வருவேன் பாரு, நூற்றி எழுபது ரூபாய்க்கு வருவேன்.
அந்த வகையிலே கலகப்பிரியர் நாரதர் என்பது என்னுடைய நாமோதயம் அப்பா.
இந்த வந்துட்டேன் இல்லை நூற்றி எழுபது. சாமி நல்லா இருப்பிய.
இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டேனா?
அவனுக்கு நூற்றி எழுபது ரூபா தர்றேன், உங்களுக்கு நான் ஐயாயிரம் கூட தர்றேன்.
ஆ
ஒரு கேள்வி கேட்டு இந்த அரியக்குடி கிராமத்தில் அவனை அசிங்கப்படுத்துக்க நல்லா இருப்பிய.
எனக்கு எனக்கு முடிஞ்சிச்சு.
இல்லை சேர்த்து இரநூறு தரேன்.
ஏ டூட்டி முடிஞ்சிச்சு. அப்போ இப்போ அந்த சேர்த்து தராந்து அதை இப்போ கொடுத்துரு. தர தரமாட்டேன்.
தரேன் தரேன் தானே பேசுறா.
எனக்கு இத்தனை வட்டம் வாடான்னு தானே சொல்லி.
ஏ கேள்வி கேள்வி கேளுங்க.
மகாபாரதத்தை எழுதியவர் யாரு?
மகாபாரதத்தை எழுதியவர் மனுஷன் தான் எழுதியிருப்பாரு.
பார்த்தீங்களா அந்த அகராதி மாதிரியா பார்த்தீங்களா?
அது மனுஷனே எழுதலையே.
தப்பு தப்பு. மகாபாரதத்தை எழுதுனது மனுஷன்னு சொல்றது தப்பு மருதமணி. இதை திருத்திக்க இந்த மேடையோட விட்டு குருமி தெரிச்சு போகும்.
சரி சரி,
மகாபாரதத்தை எழுதுனது பென்சில் பேனா.
மானகட்டவளை, அதுக்கு அந்த அழுதவளை, அதுவும் இல்லடா அறிவிட்டவனே.
ஏன்
இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு பதில சொல்லலைன்னா நீங்க என்ன பண்றது?
காலை தொட்டு கும்பிட்டு போ. ஏலோய் ஏலா மருதம் குடியாளா, உன் புருஷன் கேட்குறாள் சொல்லு.
ஏய் புருஷனா?
ஏலா நீ தான் முதல்ல வந்த, நீ சொல்லலாம்.
ஆமா புருஷன், சுந்தர புருஷன்.
ஏலா
ஏலோ
நீங்க கேட்கிற வேலைக்கு எங்களால என்னால பதில் சொல்ல முடியலன்னா இவ்வளவு மத்தியில அம்மா அந்த தாய் முன்னாடி காலை தொட்டு கும்பிட்டு போறேன்.
ஆ,
ஏய்
பேச்சுல மாற்றம் இல்லையா?
ஆ
சரி.
என்ன அசிங்கம்.
கேட்டு பாரும், கேளும், கேட்டு பாரும்.
மகாபாரதத்தை எழுதியவர் வந்து வேத வியாசகர் கூற விநாயகர் பெருமான் வந்து மேருமலையில் அமர்ந்து எழுதினார். தன்னுடைய வலது தந்தத்தை ஒடிச்சு எழுதினார். அந்த வேத வியாசகருக்கு உண்மையான பெயர் என்ன?
கோவிந்தனா
அப்படியா? கோவிந்த
ஏய்
சொல்லு ஆ
சொல்லு.
ஒன்னுட்ட மாடசாமியா? அவர் இல்லப்பா,
கிடையாது. மானங்கட்ட செல்லக்கண்ண. ஏய்
வானங்கட்ட செல்ல கண்ணு இல்ல,
அவரும் இல்லை.
மானங்கட்ட.
அது நொண்டி மூக்கேன்.
ஏய் அவரும் இல்லை.
ஆ
யார் எழுதுனது? உண்மையான பெயர் என்ன?
ஏய் எவனோ எழுதிட்டியா? நாங்கள் அன்னைக்கு இல்லை, அன்னைக்கு எங்கள் சித்தி மக சடங்கு நான் போயிட்டேன்.
ஏய் நீ என்னையா அவரை? ஏய் கேள்வி கேள்வி கேட்டியா?
ஹலோ ஹலோ ஹலோ.
கேள்வி கேட்டு நிற்க சொன்னீங்கல்ல, நிற்க வச்சுட்டாங்க இல்லையா?
ஆ சூப்பர்.
ஆ ஐயாயிரம் ரூபாங்க, ஐயாயிரம் ரூபாங்க.
ஆ மனசோட பாரமே. ஆ சரியா போச்சு.
சரியா போச்சா?
அவனை நிப்பானது சரியா போச்சுன்னே. தம்பி தம்பி வேலிக்கிற ஓனே, நீ என்ன சொன்ன? இவ்வளோ பெரிய பெரிய ஓலாக இருக்கும்போது என்ன சொன்ன? அப்படி என்னை அசிங்கப்படுத்திட்ட காலை தொட்டு கும்பிடுன்னு சொன்னேன்ல.
தொட்டு கும்பிடு,
ஏலா ஏய் காலை தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடியா? ஏய் என்ன ஓங்கால தொட்டு கும்பிட்டு இருக்க?
டேய் என்னடா வாமா வா வார்ம் அப் பண்ணுறேன்.
நான் இப்போ நான் உங்கள் காலத்தொட்டு கும்பிட்றேன்னு சொன்னேனா?
இல்லை
காலத்தொட்டு கும்பிட்றேன்னு சொன்னேன், என் காலத்தொட்டு கும்பிட்டேன். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
வேற.
நீங்கள் மகாபாரதம் ராமாயணம் என்னென்னமோ சொல்கிறீங்கல்ல, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
ஆமா கேளியா கேளியா.
ஆ, எலிக்கு வாழை ஏன் ஆண்டவன் படைச்சான்?
எலி எலிக்கு
எனக்கு தெரியும் எலிக்கு ஏன் வாழை படைச்சான்னா அது அதிக நாள் வாழ்கிறதுனால வாழை படைச்சேன்.
நான் சொல்லிவிட்டா என்ன என்ன பண்ற? அது இல்லை, அது எலி செத்து போச்சுனாக்கா அதை தூக்கிட்டு போகிறதுக்கு. இப்போ என்ன பண்ற?
அப்படியா?
ம்
அது கிடையாது.
அது கிடையாது,
அதுவும் இல்லையா? வேற என்ன?
அவ்வளோதான் உங்களுக்கு.
சரி நீ சொல்லு.
எலி செத்து போல தூக்கிட்டு போறதுக்கா?
ஆ
கிடையவே கிடையாது.
அப்புறம் வேற எதுக்கு?
அதை தோலை உரிச்சுக்கிட்டு இப்போ வாழை பிடிச்சிக்கிட்டு தொலியை உரிக்கிறதுக்கு.
ஏ சூப்பரியா, கை தட்டலாம் கை தட்டலாம்.
இல்லை இல்லை, அதை உரிக்க முடியாதுல்ல.
சரிங்க
அந்த அந்த வாரத்தை எதுக்கு களி குழி தோண்டி போ.
அதான் சரி இருக்கட்டும். இப்போ நான் கேட்குறேன், மிளகா பொடி எதுலேருந்து வருது?
மிளகா பொடி மிளகாத்துல இருந்து வரும்,
மிளகாயிலேருந்து. மல்லிப்பொடி?
சிமெண்ட்ல இருந்து.
ஏய்
அப்போ அது மட்டும் ரோசா போடுறீல?
மல்லிப்பொடி எதுலேருந்து வருது?
மல்லியிலேருந்து வருது,
மல்லியிலேருந்து. சீரகப்பொடி?
சீரகத்துலேருந்து.
மூக்குப்பொடி?
ஓ
மூக்கு பொடி வாயிலிருந்து வருங்கயா.
ஏய் மூ வாயிலேருந்து வாந்தி தான் வரும்.
மணிகண்டா, உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் நான் நாரதர்.
ஏன்னா தாங்கள்கிட்ட உரையாடிக்கிட்டே இருக்கலாம்.
ஏ ஆ
உங்களுக்காகத்தான் என் தங்கச்சி இங்கே சண்டைக்கு வந்திருக்கு.
ஆமாம், ஏன்னா புராணம் பேசணும்.
வள்ளி என் தங்கச்சி, இன்னும் ஒரு ஆள் என் ஆள்.
ஆ உன் ஆளா?
இது எங்கள் அண்ணன் கிள்ளி வளவே. நான் சேங்கே மாறேன் மத்திக்கு தகுந்த மாதிரி வாரேன்.
சரிங்க அப்படியா? சரி, அதுக்காக தான் நான் அப்படி.
ஆமாப்பா,
சரி உங்கள் தங்கச்சி பார்க்கலாமா இல்லை
என் ஆளை பார்க்குறேன்.
கூட்டி கொண்டு விடு.
அண்ணே கூட்டு கொண்டு வந்து விட சொல்கிறாருண்ணே, அசிங்கம்னே.
ஆ, என்ன இதில் என்ன ஆச்சுங்க இருக்கு? கூட்டியாந்து விட்டுட்டு காசை வாங்கிட்டு போக வேண்டியது என்ன பண்ணுது? ரேட்டு நான் பேசிக்கிறேன்.
ஏ போடா ரோசம் கட்டவளை, இந்த பொழப்புக்கு போயிட்டு.
ஏய், இதுல என்னடா ரோஜா இருக்கு?
ஏனே நாளைக்கு ஊர் உலகம் தெரிஞ்சு நம்மளை ஏரியாவில் துப்பிடுவாங்கடா.
நம்மளுக்கு தேவை காசு. எதுக்கு துப்புறேன்? இலவட்டம் பூரா நம்மளை நாடிடுவேன். அந்த வேலை மட்டும் பார்த்தோம்டா. ஆ, அவர் தான் முதல்ல, அவர் தான் முதல்ல டோக்கன், அவர் தான் முதல்ல அட்வான்ஸு.
அப்போ அட்வான்ஸ் புக்கிங் இங்கேருந்து வருதா?
இல்லையா, நீங்க கூட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா நான் ஆசீர்வாதம் செய்வேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆ? ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் செய்வேன்.
ஆசீர்வாதமா தம்பி?
ஆ, அழைத்து வாருங்கள்.
கண்ணே வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே எப்பிறவி தம்பி கடையே வேட்டைக்கு சென்றிட்டாலும். தம்பி உமத்திர பாண்டியா தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா அண்ணன் தம்பி பச்சி வேட்டைக்கு தம்பி ஊமையனே தம்பி பச்சி வேட்டைக்கு சென்றிட்டாலும் பக்குவமா சொல்வோமடா அண்ணன் தம்பி. ஆணிய புடிங்கிட்டாங்களா? அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்சு
செய்தி சொல்ல மன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதான். சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்ச கையை பிடிக்க ஒரே ஒரு உத்தமர். சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு ஊரு வச்சு ஊரு மெச்ச கையை பிடிக்க ஒரே ஒரு உத்தமர். வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கதான் ராமர் என்ன தர்மர் என்ன மாமி மனசு தங்கதான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி வச்ச செய்தி சொல்ல முன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல முன்னவர். பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பே.
மதுர வீரம் பொம்மி போல
பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமை கூட சேர்ந்திருப்பே.
மதுர வீரம் பொம்மி போல
மதுர வீர பூமி போல சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கு சொந்ததான். திருமாரும் சொர்க்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்ததான் மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடுகள செய்தி சொல்லி அவனிಗೆ தேடி வச்ச செய்தி சொல்ல முன்னவருதான் எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி நீ தீழ குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா. எதுக்கு கூப்பிட்டீங்க?
அதுக்கு கூப்பிட்டேன்னா நானு இதுக்கு.
இருங்கடா. மலைராஜ் கோகுல செவ்வூர் மலைராஜ் அண்ணன் சார்பாக ஐநூற்றி ஒன்று நன்கொடை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கு நன்றி. நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்கா.
அழைத்து வாருங்கள் ஆசீர்வாதமா,
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார். அப்புறம் அதோட விட்டுருவோம்.
அழைத்து வாருங்கள் ஆசீர்வாதம்.
சாமி சத்தம் போடாம வாயா. ரைடு.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாம். வாங்க சாமி, ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
தங்கச்சி, என் தங்கச்சி இருக்கு.
ஐயோ, அவருக்கு அவருக்கு வாழ்த்து கொடுக்க வேண்டாமா?
யாருக்கு வாழ்த்து?
வாழ்க பெண்மக்களே வளர்க.
ஐயா போதுமுங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. தங்கச்சியை கூப்பிடுங்க.
ஆமா.
இது ஒரு கனவா?
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் இடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் அறவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் இது ஒரு கனவா?
நூறு நிலவா
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தா கொடிகள் என்ன
அர்த்தம் சொல்லுமா?
கொள்ளை துளசி எல்லை காட்டா வேத சொன்ன சட்டங்கள் விட்டு
விடுமா?
வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு
எல்லை நாம் போட்டது.
சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது?
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
ஐயோ மறந்து வச்சு.
இது ரெண்டு ரகசியம் இது ரெண்டு ரகசியம்.
ஆணின் தவிப்பு
அடங்கி விடும்,
பெண்ணின் தவிப்பு
தொடர்ந்து விடும்.
உள்ளம் என்பது
உள்ளவர்
என்பது உண்பம் எல்லாமே
இருவருக்கும்
என் உள்ளே ஏதோ உண்டானது. பெண் உள்ளம்
உள்ளம் இங்கே உண்டானது.
ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கை கொண்டு காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. உன்னுடைய பாட்டில் பிழை உள்ளது.
என்ன பிழை?
ஆனா பாட்டை கவனிச்சுங்களா அந்த புள்ள பாடினதை?
இல்லத்தா நீ சொல்லு.
உள்ளம் என்பது
உள்ள வரைக்கும்.